வணக்கம். 6 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் ஸ்ரீராம். பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை தற்போது ஒரு நிமிட செய்திகளாக பார்க்கலாம்.
தனியார் நிறுவனங்களில் பணியாளர்களின் வேலை நேரத்தை 12 மணி நேரமாக உயர்த்தும் சட்டத்திருத்த மசோதா சட்டப்பேரவையில் கடும் எதிர்ப்புக்கிடையே நிறைவேற்றப்பட்டது. தனியார் நிறுவனங்களில் வேலை நேரத்தை 12 மணி நேரமாக உயர்த்தி தொழிலாளர் சட்ட விதிகளில் மத்திய அரசு மாற்றம் கொண்டு வந்தது. அதனை பின்பற்றும் வகையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் இந்த சட்டத்திருத்த மசோதாவை அமைச்சர் கணேசன் தாக்கல் செய்தார். அப்போது வேலை நேரத்தை உயர்த்துவதற்கு காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட திமுகவின் கூட்டணி கட்சிகளை கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. எனினும் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் குரல் வாக்கெடுப்பு மூலம் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. பின்னர் பேசிய அமைச்சர் துரைமுருகன், இந்த சட்டத்தால் தொழிற்சங்கங்களின் உரிமை பறிபோகும் என்ற அச்சம் தேவையில்லை என தெரிவித்தார். மேலும் இந்த சட்டத்தின் மூலம் ஏதேனும் பிரச்சினை வந்தால் தொழிலாளர்களின் உரிமையை காப்போம் எனவும் துரைமுருகன் தெரிவித்தார். தொழிலாளர் சட்ட திருத்த மசோதா உழைப்பு சுரண்டலுக்கு வழிவகுக்கும் என குற்றஞ்சாட்டிய திமுக கூட்டணி கட்சிகள் சட்டப்பேரவையில் முதல் முறையாக திமுக அரசை கண்டித்து வெளிநடப்பு செய்தன. சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கட்சி எம்எல்ஏ நாகை மாலி, 12 மணி நேரம் வேலை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார்.
இந்த சட்டம் என்பது இந்திய தொழிலாளி வர்க்கம் 8 மணி நேர வேலை என்கிற அந்த உரிமையை போராடி பெற்ற அந்த உரிமையை நீர்த்து போக செய்யக்கூடிய சட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது.
தொடர்ந்து பேசிய விடுதலை சிறுத்தைகளின் சிந்தனை செல்வன், இந்த சட்ட மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
தொழிலாளர்கள் தாங்களாகவே விரும்பினால் மட்டுமே இந்த நேர நீட்டிப்பு தரப்படும் என்று சொல்கிறார்கள். நடைமுறையிலே தொழிலாளர்கள் விரும்புவதைப் போல ஒரு பாவனை உருவாக்கப்பட்டு தொழிலாளர்களின் மீதான உழைப்பு சுரண்டலுக்கு இந்த சட்டம் வழிவகுக்கும்.
மசோதாவை மறு ஆய்வுக்குட்படுத்த வேண்டும் என்று சிபிஐ எம்எல்ஏ ராமச்சந்திரன் வலியுறுத்தினார்.
இந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றக்கூடாது, ஆகவே ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்தோம்.
காங்கிரஸ் சார்பாக பேசிய செல்வ பெருந்தகை, இந்த சட்ட மசோதாவால் தொழில் நிறுவனங்கள் மட்டுமே பயனடையும் என்றார். தொழிற்சாலைகளை பாதுகாப்பதோடு தொழிலாளர்களின் நலனையும் பாதுகாக்க வேண்டும் என்பதால் இந்த சட்டத்தை தேர்வுக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தினார். தொழிற்சாலைகள் சட்ட திருத்த மசோதாவால் தொழிலாளர்களுக்கான பணி நேரம், வார விடுமுறை உள்ளிட்டவைகளில் எந்த பாதிப்பும் இருக்காது என்று அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சி.வி. கணேசன் தெரிவித்தனர். இது தொடர்பாக பேசிய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன், தற்போது நடைமுறையில் உள்ள 1948ஆம் ஆண்டு தொழிற்சாலைகள் சட்டம் தொடர்ந்து அமலில் இருக்கும் என்றார். தினசரி வேலை நேரம், ஊதியம், வாராந்திர விடுமுறை உள்ளிட்டவற்றில் எந்த மாற்றமும் இன்றி தற்போது நடைமுறையில் இருப்பது தொடர்ந்து நீடிக்கும் என்றார்.
வாராந்திர மற்றும் தினசரி வேலை நேரம், வரம்பு முறைகள், ஓய்வு, இடைவேளை, மிகை நேரம், அதாவது ஓவர் டைம், பணிக்கான சம்பளம், வாராந்திர விடுமுறை குறித்த எந்த மாற்றமும் இன்றி தற்பொழுது நடைமுறை உள்ளது தொடர்ந்து நீடிக்கும்.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வரும் நிறுவனங்கள் சில சலுகைகளை அரசிடமிருந்து எதிர்பார்ப்பதாகவும் இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்றார்.
தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிறுவனங்கள் இங்கே நம்முடைய வேலை நேரங்களிலே இது குறிப்பிட்ட ஒரு பிளெக்சிபிலிட்டி, ஒரு நெகிழ்வுத்தன்மை இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த நெகிழ்வுத்தன்மை மூலமாக புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகுவது, குறிப்பாக பெண்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகமாக உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு மட்டுமே இந்த விதிகள் பொருத்தமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அங்கே வேலை பார்க்கக்கூடியவர்கள் அவர்களாக விரும்பினால், வாலண்டரியாக அவர்கள் விரும்பி இந்த ஆப்ஷனுக்கு வந்தால் இது ஒரு ஆப்ஷனாக அவர்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம்.
தொழிலாளர்களை 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று நிறுவனங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார்.
8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக உயர்த்த வகை செய்யும் மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்றன. அதன்படி திருப்பூரில் தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டன. AITUC சார்பாக குமரன் நினைவகம் முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
உழைக்கும் மக்களுக்கு எதிரானது திராவிட மாடல் என்று சொல்லி நியாயந்தானா நியாயந்தானா?
தொழிலாளர்களின் வேலை நேரத்தை 12 மணி நேரமாக உயர்த்தும் தமிழக அரசின் முடிவை கைவிடக் கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் AITUC தொழிற்சங்கம் சார்பில் மயிலாடுதுறையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிலாளர்களின் 8 மணி நேர வேலை பெறும் உரிமை சட்டத்தை 12 மணி நேரமாக உயர்த்தும் கொள்கை முடிவை உடனே கைவிட வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. புதிய சட்ட திருத்தத்தின் மூலம் முதலாளிகள் 16 மணி நேரம் வேலை வாங்கும் நிலை ஏற்படும் என்று கோவையைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கவலை தெரிவித்தனர்.
இப்போ அதிகாரமாக 8 மணி நேர வேலை அப்படிங்கிறது சட்டமாக இருக்கும்போதே 12 மணி நேர வேலையை இந்த முதலாளிகள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது அதிகாரப்பூர்வமாக 12 மணி நேர வேலை அப்படிங்கும்போது கூடுதலாக வேலை வாங்குறதுக்கான அதிக வாய்ப்புகள் தான் இருக்குதுங்க. அதில் குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கூடுதல் படுத்துறதுக்கு தான் 16 மணி நேர வேலை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இதில்.
இந்த முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். தமிழ்நாட்டில் கொரோனா பரவலை கண்காணிக்க வலியுறுத்தி மத்திய அரசு கடிதம் எழுதியுள்ளது. நாடு முழுவதும் கொரோனா பரவல் மீண்டும் சற்று வேகம் எடுத்துள்ளது. குறிப்பாக டெல்லி, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதாக மத்திய அரசு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு உள்ளிட்ட 8 மாநில தலைமைச் செயலாளர்களுக்கு மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளது. அதில் நடப்பு வாரத்தில் தமிழ்நாட்டின் 11 மாவட்டங்களில் கொரோனா உறுதியாகும் விகிதம் 10% மேல் பதிவானதை சுட்டிக்காட்டியுள்ளது. இதில் தஞ்சாவூரில் கொரோனா உறுதியாகும் விகிதம் அதிகமாக இருப்பதாக மத்திய அரசு தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் அனைத்து மாவட்டங்களிலும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. எனினும் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் பாதுகாப்பாக இருக்கவும் அரசு அறிவுறுத்தியுள்ளது.
காவலர் முதல் உதவி ஆய்வாளர் வரையிலானவர்களுக்கு எரிபொருள் படி உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் காவல் மற்றும் தீயணைப்புத்துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்களுக்கு பதிலளித்த முதலமைச்சர் 101 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார்.
பெண் காவலர்கள் 200 பேர் தங்கும் மகளிர் காவலர் விடுதி சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் 1,47,00,000 ரூபாய் கட்டப்படும். 10 கோடி ரூபாய் செலவில் 250 காவல் நிலையங்களில் பொதுமக்களுக்கு குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்படும்.
காவலர்களுக்கு சீருடைப்படியாக ஆண்டுதோறும் 4500 ரூபாய் வழங்கப்படும் என்றும், காவலர்களின் குழந்தைகளுக்கு சிறப்பு கல்வி உதவித்தொகை 30,000 ரூபாயாக உயர்த்தப்படும் எனவும் அறிவித்தார். மற்ற காவல் பிரிவுகளைப் போன்றே சிறப்பு காவல் அணியில் பணியாற்றுவோருக்கும் வார விடுமுறை அளிக்கப்படும் என கூறினார். காவலர் அங்காடி மற்றும் காவலர் மருத்துவமனை வசதிகள் ஊர்காவல் படையினருக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும், தீயணைப்புத் துறையில் திருநெல்வேலியை தலைமையிடமாக கொண்டு புதிய மண்டலம் உருவாக்கப்படும் எனவும் முதலமைச்சர் அறிவித்தார். கோடநாடு வழக்கில் முறையாக விசாரணை நடத்தாமல் திசை திருப்பியது யார் என்பது சிபிசிஐடி விசாரணையில் நிச்சயம் தெரியவரும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர், கோடநாடு விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி முரண்பாட்டுடனும் தடுமாற்றத்துடனும் நடந்து கொள்வதாக விமர்சித்தார். கோடநாடு வழக்கை நடத்துங்கள் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமியே தற்போது வேண்டாம் என்பதாக கூறினார்.
கொடநாடு வழக்கில் உண்மை குற்றவாளிகள் யார், முறையாக விசாரணை நடத்தாமல் திசை திருப்பியது யார் என்பதெல்லாம் உறுதியா சொல்றேன், நிச்சயம் சொல்றேன், சிபிசிஐடி விசாரணையில வெளிவரும் என்பதை இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஆனால் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காகவே கோடநாடு வழக்கை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கையில் எடுத்திருப்பதாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் KP Munusamy விமர்சித்துள்ளார்.
இந்த வழக்கை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதற்காக, எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காக இன்றைய முதலமைச்சர் அவர்கள் முயற்சி செய்கிறார்.
உண்மை வெளிவர வேண்டும் என்பதற்காகவே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிபிஐ விசாரணை கோரியுள்ளதாக KP Munusamy கூறியுள்ளார்.
சட்டமன்ற உறுப்பினர்களின் மாண்பை காக்கவே நேரடி ஒளிபரப்பு செய்யவில்லை என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் பேசிய சபாநாயகர் அப்பாவு, சட்டமன்ற உறுப்பினர்களின் நடவடிக்கைகள் மக்களிடம் தவறாக சென்று சேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவை நடவடிக்கைகளும் நேரலை செய்யப்படவில்லை என்று விளக்கமளித்தார். எனினும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்வது வருத்தமளிப்பதாக கூறினார்.
இந்த அரசு ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக ஜனநாயக முறையில் தான் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. தொடர்ந்து நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கு முதலில் இந்த அவையை நம்மை தயார் செய்து கொண்டு தொடர்ந்து படிப்படியாக நேரடி ஒளிபரப்பு நடைபெறும் என்பதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை.
பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக கொறடா SP Velumani எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் நடவடிக்கை இருட்டடிப்பு செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். சபாநாயகருக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் இருந்தும் முடிவெடுக்காமல் இருப்பதாக கூறினார்.
எதிர்க்கட்சி தலைவர் பேசும் பொழுது கண்டிப்பாக நேரடியாக நீங்க லைவ்ல கொடுக்கணும், ஒளிபரப்பு பண்ணணும் நேரடியில் சொன்னோம். ஆனால் இன்றைக்கு சட்டப்பேரவை தலைவர் புறக்கணிக்கிறார்.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசுவதை முழுமையாக ஒளிபரப்ப வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
சூடானில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்பதற்கான செயல் திட்டங்களை உடனே வகுக்குமாறு அதிகாரிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவிட்டுள்ளார். சூடானில் சிக்கியுள்ள இந்தியர்களின் நிலை குறித்து பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் பங்கேற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் பாதுகாப்புத்துறை உயரதிகாரிகள் பங்கேற்றனர். சூடானில் சிக்கியுள்ள இந்தியர்களின் தற்போதைய நிலையை கேட்டறிந்த பிரதமர், சூடானில் நிலவி வரும் சூழலுக்கு ஏற்ப அங்குள்ள இந்தியர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விழிப்புடன் செயல்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இந்தியர்களை விரைவாக மீட்பதற்கான செயல் திட்டத்தை உடனடியாக தயாரிக்குமாறு அறிவுறுத்தியுள்ள பிரதமர், அண்டை நாடுகளுடனான உறவை பேணுவதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்தார். முன்னதாக சூடானில் இந்தியர் ஒருவர் பலியானதற்கு பிரதமர் இரங்கல் தெரிவித்தார்.
வேங்கைவயல் கிராமத்தில் நீர்த்தேக்க தொட்டியில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகளில் வெவ்வேறு மலம் கலந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் பட்டியல் சமூக மக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குடிநீர் குழாயில் சேகரித்த மாதிரிகள் பகுப்பாய்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டது. பகுப்பாய்வு மைய DNA பரிசோதனையில் புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. குடிநீர் குழாய் மற்றும் குடிநீர் தொட்டியில் எடுக்கப்பட்ட மாதிரிகளின் DNA ஒத்துப்போகாததால் இரண்டும் வேறு வேறு மலம் என்பது தெரியவந்துள்ளது. இந்த முடிவுகளை சந்தேகப்படும் 11 நபர்களின் DNAக்களுடன் ஒப்பிட்டு பார்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் ஒரு பெண் மற்றும் 2 ஆண்களின் மலம் கலந்திருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. சந்தேக நபர்களின் DNA சோதனை முடிவுகள் வெளியாகும்போது நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்தவர்கள் யார் என்ற விவரம் தெரியவரும் என்பதால் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே அதே கிராமத்தைச் சேர்ந்த காவலர் முரளிராஜா மற்றும் கண்ணதாசன் ஆகியோர் வெளியிட்ட குரல் பதிவின் உண்மைத்தன்மை குறித்த சோதனைக்கு இருவரும் சென்னை தடய அறிவியல் ஆய்வகத்தில் ஆஜராகினர்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் விசாரணை கைதிகளின் பற்கள் பிடுங்கப்பட்ட விவகாரத்தின் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டன. அம்பாசமுத்திரம் ASP ஆக இருந்த பல்பீர் சிங் விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கி சித்திரவதை செய்ததாக புகார் எழுந்தது. அதனைத் தொடர்ந்து பல்பீர் சிங் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த மூத்த IAS அதிகாரி அமுதா உயர்மட்ட விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். அவர் இவ்வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற பரிந்துரை செய்தார். அதன் அடிப்படையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை அதிகாரியாக உலகராணி நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பல்பீர் சிங் மீது போடப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் நகல் மற்றும் வழக்கின் அனைத்து ஆவணங்களும் சிபிசிஐடி விசாரணை அதிகாரி உலகராணியிடம் நெல்லை மாவட்ட குற்றப்பிரிவு DSP Ponragu ஒப்படைத்தார். அதனை பெற்றுக்கொண்ட விசாரணை அதிகாரி உலகராணி விசாரணையை தொடங்கினார். நடிகர் விஜய் விரைவில் அரசியலுக்கு வருவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் தனது மக்கள் இயக்க நிர்வாகிகளிடம் தொகுதி வாரியாக அரசியல் விவரங்களை நடிகர் விஜய் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 14ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை தனது மக்கள் இயக்கத்தினர் கொண்டாட நடிகர் விஜய் அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி விஜய் மக்கள் இயக்கத்தினர் அண்ணல் அம்பேத்கரின் சிலைகளுக்கு மரியாதை செலுத்தி சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்வின் மூலம் தனது ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் விஜய் அரசியலுக்கு வருவதை உறுதிப்படுத்தியதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது மக்கள் இயக்க நிர்வாகிகளிடம் தொகுதி வாரியாக அரசியல் விவரங்களை நடிகர் விஜய் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
தங்களது சட்டமன்ற தொகுதியில் உள்ள முக்கிய அரசியல் மற்றும் தொழிலதிபர்களின் விவரங்கள், வாக்காளர்களின் எண்ணிக்கை விவரங்களை மக்கள் இயக்க நிர்வாகிகளிடம் நடிகர் விஜய் கேட்டுள்ளார். கடந்த 5 சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டு வென்ற வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் விவரங்களையும் கேட்டுள்ளார். மொத்த வார்டு எண்ணிக்கை, பூத் வாரியாக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனரா என்பது உள்ளிட்ட தகவல்களையும் நடிகர் விஜய் கேட்டுள்ளார். ஏற்கனவே ஊரக உள்ளாட்சித் தேர்தல் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் குறிப்பிடத்தக்க அளவில் வெற்றி பெற்றிருந்தனர்.
வளைகுடா நாடுகளில் பிறை தெரிந்ததை பின்பற்றி தமிழ்நாட்டின் சில இடங்களில் இஸ்லாமிய அமைப்புகள் சார்பில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. தென்காசியில் மஸ்ஜித் உர் ரஹ்மான் ஜூமா பள்ளிவாசல் சார்பில் ரம்ஜான் கொண்டாடப்பட்டது. சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் என ஆயிரக்கணக்கானோர் தொழுகையில் ஈடுபட்டனர்.
غير المغضوب عليهم ولا الضالين.
எல்லா வளமும் பெற்று, எல்லா மக்களுக்கும் எல்லா வளமும் பெற்று எல்லோருமே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இந்த நாளில் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
மதுரை தமுக்கம் மைதானம் மற்றும் திருமங்கலம் ஆகிய பகுதிகளில் ஜா இஸ்லாமிய அமைப்பு சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் திரைப்பட இயக்குநர் அமீர் கலந்து கொண்டார். நெல்லை மேலப்பாளையத்தில் தக்வா ஜமாத் மற்றும் ஹிஜ்ரி கமிட்டி சார்பில் ரம்ஜான் தொழுகை நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் உலக நன்மை வேண்டி தொழுகை நடத்தினர்.
المستقيم صراط الذين حديث الغاشية وجوه يومئذ خاشعة تصلى.
இந்த நல்ல நாளிலே உலகத்தில் எல்லா மக்களும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்று இந்த ஜமா சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
நாகை மாவட்டம் நாகூர் கடற்கரையில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற தொழுகை நடைபெற்றது. மேலும் பல்வேறு செய்திகளை பார்க்கலாம் சிறிய விளைவு பிறகு.
திமுகவினரின் சொத்துப்பட்டியல் வெளியிட்ட விவகாரத்தில் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க முடியாது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதில் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். திமுகவினர் மீது அண்ணாமலை கூறிய குற்றச்சாட்டுகளுக்காக பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் 500 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் RS Bharathi தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்துள்ள அண்ணாமலை சட்டத்திற்கு புறம்பாகவோ அவதூறாகவோ எதையும் கூறவில்லை எனவும் RS Bharathi கூறிய அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் மறுப்பு தெரிவித்தார். திமுகவின் சொத்துக்கள் குறித்த தகவல்கள் அனைத்தும் முழுமையான விசாரணைக்கு பின்னரே எடுக்கப்பட்டதாகவும் தனது குரலை ஒடுக்குவதற்காக நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும் அண்ணாமலை பதிலளித்துள்ளார். தனது கருத்தில் எந்த மாற்றமும் இல்லை என கூறியுள்ள அண்ணாமலை மன்னிப்பு கேட்பது மற்றும் இழப்பீடு வழங்குவது என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் தனது நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ளார்.
ஆருத்ரா மோசடி வழக்கில் காவல்துறை அனுப்பிய சமனுக்கு தடை கோரிய RK சுரேஷின் கோரிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
ஆருத்ரா மோசடி வழக்கில் பொருளாதார குற்றப்பிரிவு அனுப்பிய சமனை ரத்து செய்யக்கோரி பாஜக நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான RK Suresh உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தன் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் தமக்கும் ஆருத்ரா நிறுவனத்தின் மோசடிக்கும் தொடர்பில்லை எனவும் வாதிட்டார். இதனை கேட்ட நீதிபதி ஆவணங்களுடன் ஆஜராகும்படி அனுப்பப்பட்டுள்ள சமனில் எந்த மாதிரியான ஆவணங்கள் என்ற விவரங்கள் இல்லை என்பதால் சமனை ரத்து செய்யப் போவதாக தெரிவித்தார். சமனை ரத்து செய்ய வேண்டாம் என காவல்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. மேலும் சமன் குறித்து விளக்கம் பெற்றுத்தர அவகாசமும் கோரப்பட்டது. காவல்துறை பதிலளிக்க அவகாசம் வழங்கி வழக்கை ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதற்கிடையே இந்த வழக்கில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ராஜா செந்தாமரை என்பவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஓய்வு பெற்ற நீதிபதி முன்னிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் வாதிடப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிரான வழக்கில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தன. அப்போது ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் குரு கிருஷ்ணகுமார் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்குழுவில் புதிய நிர்வாகிகள் நியமனத்தை பதிவு செய்து பாராட்டு தெரிவிக்கும் வகையிலேயே தீர்மானங்கள் முன்வைக்கப்பட இருந்ததாக தெரிவித்தார். அந்த தீர்மானங்கள் நிராகரிக்கப்பட்டதால் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் காலாவதியாகிவிட்டதாக எப்படி கூற முடியும் என்றும் இதை கருத்தில் கொள்ளாமல் தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்து விட்டதாகவும் வாதிட்டார். ஆனால் பொதுக்குழு மூலம் தற்பொழுது பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது கட்சி விதிகளுக்கு எதிரானது என்றும் முறையிட்டார். உட்கட்சி ஜனநாயகத்திற்கு விரோதமாக பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிட தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டதாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதி மூலம் பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வாதங்கள் முடிவடைந்ததை அடுத்து விசாரணையை வரும் திங்கட்கிழமை பிற்பகல் 2:15 மணிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார்.
தமிழ்நாட்டில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஒரே நாளில் 25 கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆட்டுச்சந்தைக்கு 20,000 ஆடுகளுக்கு மேல் கொண்டுவரப்பட்ட நிலையில் 7 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி அருகே குந்தாரப்பள்ளி ஆட்டுச்சந்தையிலும் 7 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது. ஆந்திரா, கர்நாடக மாநிலங்களில் இருந்தும் ஆடுகள் கொண்டுவரப்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வாரச்சந்தை அதிகாலை 3 மணிக்கே தொடங்கியது. வெள்ளாடு, செம்மறி ஆடுகளை விட குறும்பாடுகள் அதிக விலைக்கு விற்பனையாகின. 5 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் களை கட்டியது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் சந்தையில் 3,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வரை ஆடுகள் விற்பனை நடைபெற்றது. மொத்தமாக 5 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது.
டெல்லி நீதிமன்றத்தில் மனைவி மீது கணவனே துப்பாக்கிச்சூடு நடத்தியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெற்கு டெல்லியில் உள்ள சாகேத் பகுதியில் மாவட்ட நீதிமன்றம் உள்ளது. இந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்களுக்கான கட்டடத்திற்கு வெளியே நின்றிருந்த பெண்ணை வழக்கறிஞர் போல உடையணிந்து வந்த நபர் துப்பாக்கியால் சுட்டுள்ளார். அலறியபடி அந்த பெண் அங்கும் இங்கும் ஓடிய போதும் துரத்திச் சென்று 4 முறை சுட்டுள்ளார். இதில் அந்த பெண்ணின் வயிற்று பகுதியிலும் வழக்கறிஞர் ஒருவருக்கு கழுத்திலும் காயம் ஏற்பட்டுள்ளது.
அங்கு இருந்தவர்கள் இருவரையும் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். விசாரணையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பெண்ணின் கணவர் என்றும் பெண்ணை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி ஓடியவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. டெல்லியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக விமர்சித்துள்ள முதலமைச்சர் கெஜ்ரிவால் காவல்துறை பொறுப்பை வைத்துள்ள துணைநிலை ஆளுநர் பதவி விலக வேண்டும் என சாடியுள்ளார். பிறரின் பணிகளுக்கு இடையூறாக அரசியல் செய்யக்கூடாது எனவும் விமர்சித்துள்ளார்.
அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது news18 Tamil Nadu.